இது கருங்குருவை, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா 3 ரைஸும் ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோ வாங்கி கலந்து வச்சுருக்கேன். இதில் தான் நாங்கள் இட்லி செய்து சாப்பிட்றோம். இது ஒரு பாதி ஆழாக்கு. இது வந்து இட்லி ரைஸ், நார்மல் இட்லி ரைஸு. இது ஒரு பாதி ஆழாக்கு. ரெண்டுமே பாதி பாதி கலந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும் நல்லா கழுவி. நான் இந்த மாதிரி ஆழாக்கு எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாக போட்டாக்கா அரை கிலோ வருது. இதில் கால் கிலோ, இதில் கால் கிலோ மாதிரி அரை அரை ஆழாக்கு போடுறேன். இது ஒரு பாதி ஆழாக்கு, அதாவது 200 கிராம். 200 கிராம் இந்த அரிசியும் 200 கிராம் அந்த இட்லி ரைஸும் போட போகிறேன். ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் போட்டால் வெந்தயத்தினால ஹீமோகுளோபினும் நல்லா, அதோடு சேர்த்து வெந்தயமும் சேர்த்து ஊற வைக்க போகிறேன். இது அப்படியே நல்லா 4 வாட்டி கழுவிட்டு, 4-5 வாட்டி சாதா தண்ணியில் கழுவிட்டு அப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கணும்னா நாம் அரைக்கும்போது அந்த தண்ணியை ஊற்றி அரைக்கலாம். இது உளுத்தம்பருப்பு எடுக்க போகிறேன். இந்த டம்ளர் நிறைய முக்கால் வாசி போட்டால் 100 கிராம் வரும். இந்த அளவுக்கு நான் போட போகிறேன் உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே தனித்தனியாக வாஷ் பண்ணி, உளுத்தம்பருப்பு தனியாகவும் இந்த அரிசி தனியாகவும் வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ ஊற வச்சுட்டு ஒரு 8-9 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 8 மணி நேரம் நல்லா ஊறின இந்த அரிசியை நான் மிக்சி ஜாரில் பாதி பாதியாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி தோசைக்கும் வரணும், இட்லிக்கும் வரணும். அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு அரைச்சாச்சு, அரிசி அரைச்சாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு மாவும் நல்லா நான் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இதை எடுத்து இந்த அரிசி மாவோடு சேர்த்து கொஞ்சமாக கெட்டிமாக இருக்குது, கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி கரைக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா உப்பு சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்து நம்ம நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து இட்லிக்கு எப்படி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் கெட்டியமாக அரைச்சிட்டனால இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இட்லி ஊற்றுற அளவுக்கு நம்ம கலந்து வச்சிடணும். நல்லா கலந்து வச்சிடணும். நல்லா கலந்து வச்சிட்டோம்னா ஒரு 8 மணி நேரம், நான் ஓவர் நைட்டு வச்சிட்டோம்னா காலையில் நல்லா புளிச்சிருக்கும். அப்போது இட்லி ஊற்றுற பதம் கரெக்டாக வந்துடும்.